வணக்கம் வியூவர்ஸ். ஆடி மாதம் பிறந்தாலே, ஆடி மாதம் வந்தாலே பண்டிகைகள் வரிசை கட்டி கொண்டு வருகின்றது. இது எல்லோரும் அறிந்ததே. இப்பொழுது ஆடிப்பூரம், ஆடி மாதத்தின் பெருமை சொல்லும் ஆடிப்பூரத்தின் மகிமைகளை காண்போமா? ஆடி மாதம் என்பது தட்சிணாயன காலத்தின் தொடக்கமாகும். உத்திராயணம் காலம் சிவபெருமானை வழிபட உகந்தது என்றால், தட்சிணாயனம் வாமபாகத்தில் வீற்றிருக்கும் அம்பிகையை வழிபட உகந்ததாகும். எம்பெருமானின் பல்வேறு அம்சங்களான சங்கு, சக்கரம், வில், கதை, வாள் போன்ற ஆயுதங்கள் மட்டுமே ஆழ்வார்களாக அவதாரம் எடுத்திருக்க, பூமியின் அம்சமான பூமாதேவி ஆடிப்பூரத்தில் ஆண்டாளாக அவதரித்தாள் என்பது சிறப்பு. ஆடிப்பூரம் என்றவுடன் நமக்கு நினைவுக்கு வருவது ஸ்ரீ ஆண்டாள்தானே. இன்றோ திருவாடிப்பூரம் எமக்காக வன்றோ இங்கு ஆண்டாள் அவதரித்தாள். குன்றாத வாழ்வான வைகுந்த வான்போகம் தன்னை இகழ்ந்து ஆழ்வார் திருமகளாராய் என்று உபதேச ரத்தின மாலையில் மணவாள மாமுனிவர் திருவாடிப்பூரத்தின் சிறப்பை விளக்குகிறார். ஆடிப்பூர நன்னாளில் கோதை பெரியாழ்வார்க்கு துளசி செடிக்கருகில் 5 வயது குழந்தையாக கிடைத்த நன்னாள். பூமாதேவியின் அம்சமாக அயோனிஜையாக நல வருஷம் ஆடி மாதம் செவ்வாய்க்கிழமையன்று பூர நட்சத்திரத்தில் அவதரித்தாள். எம்பெருமான் வராக அவதாரம் எடுத்தபோது அவரிடமிருந்து பெற்ற உபதேசங்களை இவ்வுலக மக்களுக்கு எடுத்து கூறுவதற்காக கோதை என்னும் ஆண்டாள் அவதரித்தாள். குன்றாத வாழ்வான வைகுந்த வான்போகம் தன்னை இகழ்ந்து என்பதற்கு பொருள், வைகுந்த போகமானது குறையற்ற பெருமையை உடையது. ஸ்ரீவைகுண்டத்தில் எம்பெருமானது எல்லையற்ற அனுபவம் பெரிய போகமாகும். அது குறையற்றது. இத்தகைய பெருமை பெற்ற பேற்றை விட்டு பெரியாழ்வாரின் பெண் பிள்ளையாய் அவதரித்தாள் ஆண்டாள். பூமி பிராட்டியான ஆண்டாள் நித்தியமான பரமபதத்தில் எம்பெருமானோடு கூடியிருக்கக்கூடிய எல்லையற்ற ஆனந்தத்தை விட்டுவிட்டு இங்கே வந்து உலக மக்களை உய்விக்க பிறந்ததாக இப்பாடலின் மூலம் மணவாள மாமுனிகள் கூறுகிறார். ஆடி மாதம் வரும் பூரம் நட்சத்திரம் ஆண்டாள் அவதரித்ததால் திருவாடிப்பூரம் என்னும் சிறப்பை பெற்றது. பெரியாழ்வார் பெண் பிள்ளையாய் ஆண்டாள் பிறந்த திருவாடிப்பூரத்தின் சீர்மை ஒரு நாளைக்கு உண்டோ மனமே உணர்ந்து பார், ஆண்டாளுக்கு உண்டாகில் ஒப்பு இதற்கும் உண்டு. அதாவது எல்லா உலகையும் ஆளுபவரான பூமி பிராட்டியான ஆண்டாளுக்கு ஒப்பு உண்டாகில் இந்நாளுக்கும் ஒப்புமை உண்டு. மற்ற ஆழ்வார்களை காட்டிலும் மிஞ்சின பொறுமை, தயை முதலான குணங்களையும் நாவால் கூற முடியாத அழகையும் உடையவளாம் ஆண்டாள். அவளது பெருமைக்கு ஒப்புமை கூற முடியாது. ஆண்டாள் அவதரித்த ஸ்ரீவில்லிபுத்தூரில் திருவாடிப்பூர உற்சவம் மிகச்சிறப்பாக கொண்டாடப்படும். கொடியேற்றத்துடன் தொடங்கும் இத்திருவிழா காலை மாலை இரு வேளைகளிலும் ஸ்ரீரங்க மன்னார் ஸ்ரீ ஆண்டாள் இருவரும் புறப்பாடு கண்டருளி பல்வேறு மண்டபங்களுக்கு எழுந்தருளி இரவு வாகன புறப்பாடு நடைபெறும். 9ஆம் திருநாள் ஆடிப்பூரத்தன்று தேர் திருவிழா நடைபெறும். அதனை காண பல்வேறு ஊர்களிலிருந்தும் லட்சக்கணக்கான மக்கள் ஸ்ரீவில்லிபுத்தூருக்கு வருவர். இத்தனை சிறப்பு பெற்ற ஆண்டாளை பக்தியுடன் நாளும் வழுத்தாய் மனமே மகிழ்ந்து என்று உரைக்கிறார் மணவாள மாமுனிகள். ஆண்டாள் பகவத் விஷயத்திலே சிறந்த பக்தியை காட்டினார் போலே நாமும் மிகுந்த பக்தி கொண்டு ஆண்டாளை வணங்கி மகிழ்வோம். இந்த ஆடிப்பூரத்தில்தான் உமாதேவியும் அவதாரம் எடுத்ததாக சொல்லப்படுகிறது. உலக மக்களை காப்பதற்காக மகா சக்தியாக அவதாரம் எடுத்துள்ளார். ஆடிப்பூர நன்னாள் ஆண்டாள் பிறந்ததால் சிறப்புடையது என்றாலும் தமிழகத்தில் எல்லா அம்மன் கோவில்களிலும் ஆடிப்பூர திருநாள் சிறப்பாக கொண்டாடப்படும். அம்மன் நித்திய கன்னி என்பதனால் அவளுக்கு வளைகாப்பு செய்து பார்ப்பார்கள் பக்தைகள். ஆயிரக்கணக்கான வளையல்கள் கொண்டு மாலையாக தொடுத்து அம்பாளுக்கு அணிந்து மகிழ்வார்கள். பெரும்பாலான அம்மன் கோவில்களில் வளையல் அலங்காரம் செய்வது வழக்கம். இந்த அம்மனுக்கு அணிவித்த வளையல்களை பெண்கள் வாங்கி அணிந்து மகிழ்வார்கள். திருமணமாகாத பெண்களுக்கு நல்ல வரன் அமையும் என்றும் குழந்தை பேறு இல்லாதவர்களுக்கு குழந்தை பேறு கிட்டும் என்பதும் ஐதீகம். சில கோவில்களில் அன்று பொங்கல் வைத்து பூஜை செய்யும் வழக்கமும் உண்டு. அன்று சுமங்கலிகளுக்கு வெற்றிலை பாக்கு, பழம், மஞ்சள் கிழங்கு, தாலிச்சரடு, வளையல், தட்சிணை அவரவர் சக்திக்கேற்ப புடவையோ ரவிக்கை துணியோ வைத்து கொடுக்கும் பழக்கம் உண்டு. இதனால் அதன் பலன் பல மடங்கு உயரும் என்ற நம்பிக்கை. இந்த ஆடிப்பூரத்தில்தான் சித்தர்களும் யோகிகளும் தங்கள் தவத்தை துவங்குவதாக புராணங்கள் கூறுகின்றன. ஆடி மாதமே பெண் தெய்வங்களுக்குரிய மாதமாகும். அதிலும் ஆடி மாதம் வரும் பூர நட்சத்திரம் மிகவும் சிறப்பு வாய்ந்தது. அத்தகைய பூர நன்னாளில் வில்லிபுத்தூரில் உறையும் ஸ்ரீ ஆண்டாளையும் மற்ற பெண் தெய்வங்களையும் வணங்கி வாழ்வில் அனைத்து நலங்களையும் பெறுவோமாக. மொத்தத்தில் ஆடி மாதம் பிறந்ததுமே பண்டிகைகள் ஆரம்பமாகின்றதல்லவா? தெய்வீகமும் பக்தியும் பெருக தெய்வங்களை வழிபட்டு உய்வோமாக. இந்த ஆடிப்பூரத்தின் சிறப்புகளை நமக்கு எழுதி அனுப்பியவர் ஸ்ரீமதி அலமேலு ரங்கராஜன் அவர்கள். Thank you ma'am. நன்றி, வணக்கம்.